உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
நடிகர் ponnambalam அவருடைய வீடியோ ஒன்று இந்த 2 நாளைக்கு முன்னாடி வைரல் ஆயிருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு சக்கர நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு ஒரு சாவு வீடு, அந்த சாவு வீட்டில் அவரையும் மீறி அந்த அந்த மோளத்துக்கு உட்காந்தபடியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. வந்து ஆடு ஆடுன்னு ஆடுறாரு உட்காந்துக்கிட்டு. அப்புறமா தண்ணி குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு அவர் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறாரு. ஒரு மாதிரி ஆஸ்பாஸ் ஆகுது. நமக்கெல்லாம் பார்த்துருப்போம் எப்படி இருந்த மனுஷன் அஜான பாகுவா அப்படி வந்து நின்னாலே போதும் ஸ்க்ரீனில். இன்னும் வந்து வால்டர் வெற்றிவேலுக்கு பிறகு வந்து ponnambalamன்ற பேர்லேயே வந்து மறந்துட்டாங்க. கபாலின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. பி வாசு அவர்கள் அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து கொடுத்திருந்தார். ஒரு இடம் பூரா கபாலின்னு நிறைய பேர் கபாலின்னே எழுத ஆரம்பித்தாங்க. வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரபலத்தை கொடுத்தது வந்து ponnambalam வந்து. நீங்கள் வந்து அப்படி அப்படி வந்து நின்று அப்படி ஒரு கிக் ஷாட் வச்சாலே ponnambalamத்துடைய ஸ்பெஷலிஸ்டாக தான் வந்து ஒரு காலை தூக்கி அப்படி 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 அசால்ட்டாக நிற்பார். அவரே கூட ஒரு இதில் சொல்லியிருப்பார், சத்யா பட டைமில் நான் ஒரு மரத்தடியில் நின்றுட்டு இருந்தேன், காலில் ஷூவில் இருந்த லேஸ் வந்து கழண்டு போச்சு, அது எதுக்கு குனிஞ்சி வந்து லேஸை கட்டுவானுன்ட்டு அப்படி காலை அப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி கட்டின கமல் சார் எங்கேருந்தோ பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து, சார் இந்த மாதிரி ஷூ கட்டினேன் அப்படின்னு, இது வந்து ஒரு நாய் ஒன்றுக்கு போகிற மாதிரி சும்மா கிண்டல் பண்ணியிருக்காரு. அது குனிஞ்சான் கட்ட வேண்டியது தானே, குனிஞ்சுக்கு என்ன சார் கட்டுறது, எப்படி கட்ட வேண்டியது தான் நிமிந்து அப்படின்ட்டு அவர் சொன்ன விதம் அப்பயே அவர் வந்து கணிச்சிட்டாரு. தோல் மேலே கை போட்டுன்னு பேசுறது, இது பண்ணுறது, ஒரு ஸ்டண்ட்டு நடிகன் தானே இவன் இல்லாமல் அவர் சகஜமாக இது பண்ணது. மைக்கேல் மதன காமராஜன் தான் நடிக்க வச்சிருப்பார். கமல் வந்து நடிக்க வச்சிருப்பார். இந்தியனில் ஒரு ஃபைட் ஒன்று கொடுத்துருப்பார். அதனுடைய இது என்னன்ட்டு அப்புறம் நான் சொல்கிறேன். வந்து இப்படி பார்த்த ஒரு நபர் யார் ponnambalamத்தை அப்படி வந்து நின்னாலே போதும், அவர் பார்த்தீங்கன்னா அப்படி குறுகி போய் அந்த சக்கர நாற்காலியில் உட்காந்துட்டு இருந்த அந்த காட்சி பலருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் கடந்த 4 வருஷமாக வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறமா சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காருன்னு இப்போ அதுதான் அவரை தேத்தி கொண்டு வந்திருக்குது. அப்படி அவர் வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அந்த டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அந்த ரணக வேதெல்லாம் என்னன்னு ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தார். எதிரிக்கும் அந்த மாதிரியான ஒரு கொடுமை வந்துடக்கூடாது, அவ்வளோ பெரிய கொடுமை, அவ்வளோ பெரிய வலி, அதே மாதிரி இந்த ரத்தம் எடுக்கிறது, ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தாங்கவே முடியாது. ஏன்டா அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன கர்மா பண்ணோம் நம்ம, என்ன இது பண்ணோம் அப்படின்னு அவரே கூட ஒத்துக்கிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் வந்து குடிதான், நான் ட்ரிங்க் பண்ணுவேன், அந்த குடிதான் காரணம், குடியை தாண்டி தனக்கு வந்து ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் கூட போகிற பக்கத்தில் கொடுத்தது யார் என்னன்னு தெரியாது. வந்து என் மேலே உள்ள பொறாமையில் நான் வளர்கிற வளர்ச்சியில் அப்புறமா நான் வந்து சில பேர்கிட்ட வந்து கடுமையாக நடந்துப்பேன், அந்த கோபத்தில் சரக்கில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் என் அசிஸ்டன்ட் கிட்ட ஒரு தடவை உலுக்கி கேட்டப்போ அவன் ஒத்துக்கிட்டான், ஆமாண்ணே கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. என்னடா வாழ்க்கை வாழ்ந்துட போகிறீங்க நீங்கள், எனக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டு வந்து அவ்வளோ தாண்டா வாழ்க்கை, இதில் பரவாயில்லடா போடா அப்படின்ட்டு இதை நான் கண்டுக்காமல் விட்டேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல ஊறி ஊறி இந்த குடியும் சேர்ந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். வந்து அதுக்கு என்னென்னா, முதல் முதல்ல அவருக்கு உதவி பண்ணவர் வந்து சரத்குமார், அப்புறம் தனுஷ், நிறைய பேர்லாம் உதவி பண்ணியிருந்தாங்க. இதில் பெருமளவு உதவி பண்ணது வந்து அது வந்து சில பேர் 45 லட்சம், சில பேர் 1 கோடி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க சிரஞ்சீவி. ஆனால் சிரஞ்சீவி உதவி பண்ணது வந்து வாழ்நாளில், என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது அப்படின்னு ஏறக்குறைய அந்த சக்கர நாற்காலியில் ஏறி உட்காந்து இருக்கிறதுக்கு காரணமே சிரஞ்சீவி தான் அப்படின்னு ponnambalam சொல்லியிருக்காரு. அது என்னன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து அது எப்படியாப்பட்ட உதவின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து ஸ்டண்ட்டு நடிகராக நடிச்சுக்கிட்டு இருக்கார், ஸ்டண்ட்டு கலைஞராக அப்படி குரூப்பில் போய் சண்டை போடுறது. அப்போது ஒரு சிரஞ்சீவி படத்துக்கு சோலோ ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நபராக வேணும், வித்தியாசமான ஆளாக வேணும். எப்போ பார்த்தாலும் இந்த பப்பு வர்மா அது இதுன்னு ரஜினி படத்தெல்லாம் ஒருத்தர் வருவார் பாருங்க, வெள்ளைக்காரன் மாதிரி, அந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட்டின்னு வந்துட்டு இருக்கோம், ஒரு புது ஆளாக நல்லா இருக்கும் அப்படின்னு சிரஞ்சீவி விரும்பினப்போ அப்போ Pepsi Vijayan master, stunt master என்ன பண்ணிருக்காரு, சார் ponnambalam னு ஒரு ஸ்டண்ட் நடிகர் ஒருத்தர் இருக்கார், அசால்ட்டாக பண்ணுவாப்புல, நமக்கு சோலோ ஃபைட்டு கரெக்டாக இருப்பாப்புல, நீங்கள் ஒன்றா பாருங்க அப்படின்னு உடனே இவர் ponnambalam த்துக்கிட்ட வந்து பெப்சி விஜயன் மாஸ்டர் வந்து கேட்குறார், சரி ஹைதராபாத் கிளம்பணும், சிரஞ்சீவி படம் சோலோ போயிட்டு கிளம்பு அப்படின்னு. மாஸ்டர் எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்னு. என்னது சம்பளமா, எங்கிட்ட வா. இவர் பெப்சி விஜயனை பார்த்தாலே தெரியும் வந்து அவர் கரடு முரடாக பேசக்கூடியவர் தான். அந்த படத்துலையும் சில படங்கள்லாம் நடிச்சிருப்பார். ஆனால் கரடு முரடாக பேசினாலும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே வந்து ஒரு சாஃப்டான ஒரு நபர். சந்தான படத்தில் கூட நடிச்சிருப்பார். வந்து இவ்வளோ பெரிய ஆளை காமெடிலாம் பண்ண வச்சிருக்காரு சந்தானம் அப்படின்லாம் தோணும். வந்து அவர்கிட்ட வந்து இவர் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்போது, ஏய் என்ன எங்கிட்ட எவ்வளோன்றா, நீ வந்து கொடுங்க சார். சரி நீ எவ்வளோ கேட்ப அப்படின்னுக்கிறார். கேட்ட உடனே 1 லட்சம் கொடுப்பீங்களா அப்படின்னு இந்த யூனியனில் வச்சு கேட்டிருக்காரு. வந்து சுற்றி இருந்த மாஸ்டருக்கெல்லாம் இருந்து எல்லாரும் சிரிச்சுட்டாங்களாம். இவருக்கு பயங்கர கடுப்பாகி போச்சான். ஏன்னா அப்போ வந்து மாஸ்டருக்கே சம்பளம், அதுவும் பிரபலமான மாஸ்டருக்கே சம்பளம் வந்து 50,000 ரூபாய் தான், 50,000 45,000ன்னு. என்னடா விளையாடுறியா நீ? 1 லட்ச ரூபா கொடுக்குறதா இருந்தா கூப்பிடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க அப்படின்ட்டு. அது காரணம் என்னன்னா, அவரை நம்பி ஒரு பெரிய குடும்பமே இருந்திருக்குது. வந்து 7 கல்யாணம் ponnambalam மே பண்ணி வச்சிருக்காரு. ஆக்சுவலாக என்னன்னா, ponnambalam த்து சொந்த ஊர் வந்து பூந்தமல்லி, சென்னை பக்கத்தில் பூந்தமல்லி. அவங்க அப்பா வந்து 67 ஏக்கர் வச்சிருந்தார். 67 ஏக்கர் வச்சிருந்து விஜயவாகினி ஸ்டுடியோவில் ஸ்டுடியோ இன்சார்ஜாக இருந்திருக்காரு. அப்புறம் சினிமாலாம் எடுத்திருக்காரு அவர். அந்த 67 ஏக்கரையும் சினிமாவிலே அழிச்சிருக்காரு அவர். அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ponnambalam த்தோட அம்மா இருந்துங்கன்னு, நீ ஏதாவது வாட்ச்மேன் வேலை பார்த்தா கூட பாரு, ஆனால் சினிமா பக்கம் போவே போகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஒரு விளையாட்டு வீரர் ponnambalam. ஆனால் கால சூழ்நிலை நான் சினிமாவுக்கே கூட்டு வந்துடுச்சு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. நானே கூட ஒரு தடவை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் அவரை. அதாவது ஏர்போர்ட்ஸ்லேருந்து வேலையும் இங்கே ஸ்டண்ட்டு நடிக்கிறான், 2 ஆப்ஷன் அவருக்கு வந்திருக்குது. அப்போ போய் எங்கேயோ ஒரு கோவில் முன்னாடி போய் சீட்டு குலுக்கி போட்டதில் அவர் எடுத்ததில் ஸ்டண்ட்டு நடிகர் அப்படின்னு வந்துருச்சான். அப்போ ஸ்டண்ட்டு நடிகராக வந்த பிறகு அவங்க அம்மா கூட வருத்தப்பட்டிருக்காங்க, உங்கள் அப்பா 67 ஏக்கரை காலி பண்ணிட்டாரு, நீ இது மாதிரி சினிமாக்குள்ளேயே போயிருக்கிறியே, என்னடா இது மாதிரி போது நான் எப்படியாவது சினிமாவில் சம்பாதிக்கிறமான்னு சொல்லி ஸ்டண்ட்டு நடிக்கிறார். இருந்தப்ப அந்த பணம் பணம் பணம்ன்ற ஒரு விஷயம் அது குடும்பத்துக்காக. அப்படிதான் இவர் வந்து இந்த 1 லட்ச ரூபாய் கேட்டிருக்காரு. அப்போ பெப்சி ஜென் மாஸ்டர் சிரஞ்சீவி கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காரு, அந்த நடிகர் வரேன்னு சொன்னார் சோலோ ஃபைட்டுக்கு, அவர் என்னென்ன சார் 1 லட்ச ரூபா கேட்குறாரு அப்படின்னு. அவர் ஒரு நிமிஷம் ஸ்டண்ட் ஆகி போய், என்னது ஒரு ஸ்டண்ட் நடிகர் 1 லட்ச ரூபா கேட்குறாரு, சரி வர சொல்லுங்க என்ன தான் பண்ணுறாரு பாப்பான்ட்டு வர சொல்லியிருக்காங்க. வர சொன்ன உடனே இவர் வந்து அங்கே டெமோ காமிச்சிருக்காரு. ஃபைட்டை காமிச்ச உடனே சிரஞ்சீவி சொன்னாராம், ஒர்த்தான ஆள் தான், தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த ஃபைட்டில் பெப்சி விஜயன் மாஸ்டர் சொன்னாராம் பொன்னம்பலத்துக்கிட்ட, உன்னை உரி உரின்னு உரிப்பேன், என்னை என்ன வேணாலும் பண்ணுங்க சார், ஆனால் நான் கேட்ட பேமெண்ட்டை கொடுத்துருங்கன்னு. அதுபடி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் ஃபைட் வந்து சிரஞ்சீவிக்கு இவரும் போட்டு உரி உரின்னு உரிச்சு, ஆனால் அந்த சம்பளத்தை வாங்கிட்டார். வாங்கின பிறகு இவருக்கு வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராம் அவர். நான் அதுலேருந்து இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. காரணம் என்னன்னா கமிட்மெண்ட்டு தான். தான் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், சொகுசாக இருக்கணும், கார் வாங்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையவே கிடையாது. தன்னை நம்பி உள்ள தங்கச்சி, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பிங்க, மொத்தம் 7 கல்யாணம். அந்த 7 கல்யாணத்தை அவங்க அப்பா இவர் தலைமையில விட்டுட்டு போயிட்டார். பண்ணியாக வேண்டிய சூழ்நிலையில் இந்த ஸ்டண்ட் கலைஞரா அப்போ என்ன 1500 ரூபா கொடுப்பாங்க ஒரு நாளைக்கு, அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்னு தான் இப்படியா ஒவ்வொன்றா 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 துணிச்சலாக நான் கேட்டு, ஏன்னா எதையுமே கேட்காம கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் நம்முடைய உழைப்பும் இருக்கணும், அது அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு. அப்படி சிரஞ்சீவி அந்த 1 லட்ச ரூபா கொடுத்து முதல் முதல்ல ஒரு பெரிய தொகையை கொடுத்து சினிமாவில் அடுத்த கைக்கு தூக்கி விட்டார்ல, அதே சிரஞ்சீவிக்கு ஒரு படம் உழைப்பாளி படம் முடிச்சுட்டு கால் உடஞ்சி போய் ஒரு வருஷமா இருக்கார் அவர். ஒரு வருஷமா இருந்து சிரஞ்சீவி படம் ஒன்று பண்ணிட்டு அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. மேடையில் ஏற்றி இவரை, மேடையில் ஹைதராபாத்தில் மேடையில் ஏற்றி இவரை பாராட்டியிருக்காங்க. வந்து பாராட்டி தெலுங்குல பேச வச்சிருக்காரு சிரஞ்சீவி. அப்போ அதை பண்ணதுக்கு கால் உடஞ்சதுக்கும் சேர்த்து அவர் வந்து 5 லட்ச ரூபா அந்த காலத்தில் பெரிய காசாக கொடுத்துருக்காரு. இப்போ என்னன்னா, இப்போ இந்த இதுக்கு வரும், இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யானோ பெரிய பண வசதி கிடையாது, டயாலிசிஸ் பண்ண முடியல, குடும்பமே ஒரு மாதிரி ரொம்ப சோகத்தில் இருக்கு. அவர் ஏறக்குறைய ஃபேமிலியிலேருந்து பிரிஞ்சு தனியாக இருக்கிறார். அவங்களுக்கு தொந்தரவு வேணான்னு. எவ்வளோ நாளும் வந்து ஒய்ஃபு பிள்ளைங்க எவ்வளோ தான் பார்க்க முடியும்? ஒரு மனுஷன் நல்லா இருக்கிற வரைக்கும் தான். அவன் நோய்வாய்ப்பட்டு போயிட்டான்னு வச்சுங்க, அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் சிரஞ்சீவி செய்த உதவி என்ன அப்படின்னா, பணமும் கொடுத்துருக்காரு. அவருடைய உறவினர் மருத்துவமனை, மிக பிரபலமான ஒரு மருத்துவமனை, ஐயா சம்பந்தி கூட சொல்லலாம். அந்த மருத்துவமனையில் 1 கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள அளவுக்கு இவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 1 கோடி ரூபாய்க்கு மேலேயே. அதை தான் இப்போ நல்லா காப்பாற்றி இப்படி கொண்டு வந்து வச்சிருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா பணம் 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 பணம்னு ஓடிக்கிட்டே இருந்தப்போ நிறைய பேர்லாம் என்னை பார்த்து சொல்லுவாங்க, விநாயா பணம் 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 பணம்னு ஓடுறான், பணம் பணம்னு அலையிறான் அப்படின்வாங்க. அந்த பணம் தேவைக்காக தான், நான் என்னுடைய தேவைக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கூட கலியுகன்னு ஒரு படம், பிரபு படம். அந்த படத்தில் இவர் வந்து அதுதான் முதல் சோலோ ஃபைட்டுன்றாரு ponnambalam. குரூப் ஃபைட்டராக இருக்கும்பொழுது ஒரு இந்தியிலேருந்து ஒரு வில்லன் வரணும். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, செட்டு போட்டாங்களா. அந்த படத்தோட ப்ரொடியூசர் மறைந்த ஜிவி, தளபதி படத்தினுடைய ப்ரொடியூசர் மணிரத்னத்துடைய அண்ணன், அவர் வந்து சத்தம் போடுறாராம், என்னங்க இவ்வளோ பெரிய செட்டு போட்டாச்சு, இவ்வளோ பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த வில்லன் நடிகர் வருவாரா வரமாட்டாரா, சும்மா உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்போது இவர் யார், ஒரு கோக்குமாக்கா ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்காருன்னு ponnambalam த்தை பார்த்து கேட்டிருக்காரு. வந்து இவர் தாங்க அந்த வில்லனுக்கு டூப் போடுறவர்னு. இப்போ வில்லனுக்கே டூப் போடுறவரா இவர், அதுக்கு எதுக்கு அவர் பாம்பேலேருந்து வர வைக்கணும், அவருக்கு ஒரு டூப்பையும் இது பண்ணோம், பேசாம இவரே பண்ணிடுன்ட்டு முதல் முதல்ல சோலோ ஃபைட்டராக கலியுகம்ன்ற படத்தில் தொடங்கினது தான் இவருது. அப்படி தொடங்கின ஒரு வாழ்க்கை தான். அதே சமயத்தில் விஜயகாந்த் நேரத்துக்கு இருந்திருந்தா, கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தா என் நிலைமையை பார்த்துட்டு அவர் எப்போ வந்து எனக்கு மாபெரும் உதவி பண்ணியிருப்பாரு அப்படின்னு கண்ணீர் பொங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார் ponnambalam. உண்மைதாங்க. இவருடைய வாழ்க்கைக்கும் இவர் வந்து எனக்கு என்னுடைய வாழ்க்கையை பிச்சையை போட்டதே வந்து விஜயகாந்த் தான் அப்படின்றார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, நான் வந்து கால் உடஞ்சி போய் வீட்லேயே கிடக்கிறேன். வீட்லேயே கிடந்தோடனே விஜயகாந்த் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நல்லா ஆயிடுச்சாடா நல்லா ஆயிடுச்சாடான்னு கேட்குறாரு. அப்போ வீட்டில் என்னன்னா, எப்போ மாதத்தில் 2 நாள் ஷூட்டிங் போகிற, கால் உடஞ்சி போகுது, 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கிற, 20 நாள் வீட்டில் கிடக்கிற, நீ சம்பாரிச்சு கொடுத்து என்ன ஆக போகுது, உன் உடம்புக்கு உடம்பே போகுது, ஏன்னா உடையாத பார்ட்ஸே கிடையாது உன் உடம்புல, அப்படி நீ என்ன சம்பாரிச்சின்னு வரணும், தேவையில்லை, வேற ஏதாவது வேற வேலை கூட பாரு, மறுபடியும் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் முயற்சி பண்ணுன்றாங்க. நானும் சினிமா விட்டுடலாம் அப்படின்னு இதோடு இருக்கும்போது ஒரு நாள் லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணுறாரு விஜயகாந்த். என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்றாரு. இல்லை சார், எனக்கு சினிமா வேணாம், கால் உடையுது, கை உடையுது, முதுகு தண்டு உடையுது, ஹாஸ்பிட்டலில் கிடக்குறேன், நான் சென்னையில் அதுவும் வடபழனியில் அட்மிட் ஆகாத ஹாஸ்பிட்டலே கிடையாது, திரும்பவும் வீட்டில் வரேன், வீட்டில் எவ்வளோ நாள் சார் வச்சு பார்த்துப்பாங்க, கட்டு போட்டு கிடந்தா என்ன பண்ண முடியும், வந்து ஒரு பாத்ரூம் லெட்டின் கூட போக முடியாதுல்ல. அப்படி இருக்கிற நேரத்தில் நான் என்ன பண்ணுறது, நான் விட்டுடலான்னு இருக்கிறேன்னு, நீ இனிமேல் வந்து குரூப் ஃபைட்டர் கிடையாது, சோலோ ஃபைட்டர் கிடையாது, நீ நடிகன்டான்றார். என்ன சார் சொல்லுங்க, நீ நடிகை, நீ நான் முடிவு பண்ணிட்டேன், நீ ரெக்கவரி ஆகி வா, நீ போய் எஸ் ஏ சந்திரசேகர் சாரை போய் பாரு அப்படின்னு. இவர் போய் எஸ் ஏ சந்திரசேகரை போய் பார்க்குறாரு. பார்த்தோடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு செக்கு ஒன்று கையில் கொடுக்குறாராம். கையில் கொடுத்து, இதுதான்பா சம்பளம், நீ இப்போ இந்த செக்கு பிரித்து பார்க்காத, விஜய் சொல்லியாச்சு, விஜயகாந்த் சொல்லியாச்சு, இது கூடுதலோ குறையுதோ அப்படின்னு உனக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டுறக்கூடாது, நான் என் மனசாட்சிக்கு உட்பட்ட ஒரு சம்பளத்தை கொடுக்குறேன், நீ போய் வீட்டில் போய் பாரு அப்படின்றாராம். வந்து என்னடா அது அப்படின்ட்டு வீட்டில் எடுத்துன்னு வந்து அந்த செக்கு பிரித்து பார்க்குறாராம். விஜய் ponnambalam நினச்சது என்னன்னா, ஒரு 25,000 ரூபா கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு செக்கில் அப்படின்னு நினைக்கும் போது 2.75 லட்ச ரூபா எஸ் ஏ சந்திரசேகர். என்ன படம்னா செந்தூர பாண்டி.
விஜயும் விஜயகாந்தும் சேர்ந்து நடித்த படம். அதுதான் சொல்கிறார் வந்து ஒரு சீனில் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் கோவமாகி விஜயை வந்து பலான்னு ஒரு அடி அடிச்சுட்டு வரோம். அடித்த பிறகு இவர் ponnambalam தான் போய், சார் உங்களுக்கு ஒன்றா ஒரு மகனாக இருக்கலாம், நீங்கள் அடிக்க தோணா உங்கள் வீட்டில் வச்சுங்க, அவர் வந்து எங்களுக்கு ஹீரோ, இந்த படத்தோட ஹீரோ, ஹீரோவை இப்படி வந்து எல்லார் கண் முன்னாடி நீங்கள் அடிக்கக்கூடாதுங்க, அப்புறம் அவருக்கான மதிப்பு என்ன ஆச்சு, ஏன் அப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு அவர் எஸ்எஸ்சி டென்ஷன் ஆகிட்டுக்கிறார். யோ நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்ணுறது, என் பிள்ளையா நீ அப்படின்னு விஜயகாந்துக்கு அவர் ஃபோன் பண்ணி, யாரோ ஒரு ஆள் இது பண்ணி விட்டியா வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு எஸ் ஏ சந்திரசேகர். உண்மைதான் ponnambalam, என்ன இருந்தாலும் ஹீரோ மெட்டீரியல், நான் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு அப்பாவா நான் அப்படி வந்து அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே விஜயகாந்த் தான் அவருடைய படங்கள்ல தொடர்ச்சியாக வந்து பொன்னம்பலத்துக்கு சம்பளத்தையும் ஏற்றி கொடுத்துருக்காரு. இல்லை முக்கியமான விஷயம்னா கமலையும் அவர் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கார். கமலஹாசனுடைய என்னுடைய திரைவாழ்வில் ரொம்ப முக்கியமானவர். மைக்கேல் மதன காமராஜனில் எப்படி அவனுக்கு ஒரு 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 நடிகனாக எனக்கு கொடுத்தாரோ அதே போல் இந்தியன் படத்துக்கு நீங்கள் அந்த மாட்டு வண்டி ஃபைட் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அந்த கார் ரேஸ் நடக்கிற அந்த மைதானம் இருங்காட்டுக்கோட்டையில் எடுத்திருப்பாங்க. அது அதுக்காக வந்து கமல் முதல் கொண்டு சங்கர் முதல் கொண்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். என்னன்னா அப்போ வந்து ponnambalam பயங்கர பிஸி. பாலகிருஷ்ணா படம் ஹைதராபாத்தில் முடிச்சுட்டு அவசர அவசரமாக ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி ஓடி ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட காரில் பறந்துட்டு வந்துகிட்டு இருக்காராம். 10:30 மணியா வந்தவொடனே அப்படியே கமல் கட்டி பிடிக்கிறாராம், அப்புறம் இவர் பண்ணுறாராம். அந்த படத்தோடைய ஸ்டண்ட் மாஸ்டர் விக்ரம் தர்மா மட்டும் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். அதுக்கு ஒரு கதையும் சொல்லியிருக்காரு ponnambalam. ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அது. என்னன்னா அந்த சோலோ அந்த படத்துக்கு அவர் தான் ஒரு மாட்டு வண்டி ஃபைட்டு, அது பிரமாதமாக இருக்கும் அந்த படத்தில். அதை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த படத்தோடைய மேனேஜர்கிட்ட போய், சார் என் படத்தை என் காசை வந்து நான் வந்து விக்ரம் தர்மா சார் பக்கத்தில் உட்காந்துருப்பேன், என் குருநாதர் அவர் தான் சினிமாவில் இவர் கொண்டு வந்தது, குருநாதர் பக்கத்தில் உட்காந்துருப்பேன், அவர் எதிர்க்க எண்ணி என்கிட்ட கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு. என்னங்கண்ணா அதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன் நான் அப்படின்னா ரைட் ஓகேங்கன்ட்டு அவர் விக்ரம் தர்மா பக்கத்தில் இவர் உட்காந்துட்டார். மறைந்த விக்ரம் தர்மா பக்கத்தில் இவர் ponnambalam உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கத்த கத்தியாக நோட்டு எடுத்துன்னு வந்து ஒவ்வொரு லட்சமாக எண்ணி எண்ணி கொடுக்க அவர் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காராம். இவர் வாங்கி வாங்கி அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்டு, சார் ஓகே சார் 5 லட்ச ரூபா இருக்குது ஓகேவான்னு அப்படியே ஒரு நிமிஷம் விக்ரம் தர்மா பார்த்துட்டு அப்படி தலையாட்டிட்டு யூனியனில் போய் ஸ்டண்ட் யூனியனில் சொன்னாராம், ponnambalam ஜெயிச்சிட்டாயா, சொன்னதை செஞ்சிட்டாயா அப்படின்னு. அதுக்கான கதை என்னன்னா, சத்திரியன் படத்தில் ஒரு ஃபைட் ஒன்று இருக்கும், மொட்டை அடிச்சுன்னு ஒரு ஃபைட்டு ponnambalam பண்ணியிருப்பார். அந்த படத்துக்கு வந்து விக்ரம் தர்மா தான் ஸ்டண்ட் மாஸ்டர். அதுக்கு ஒரு சோலோ ஃபைட் இருக்குது, நீ வந்து பண்ணு ponnambalam அப்படிங்கிறார். அப்போது 1 லட்ச ரூபா ஒரு சோலோ ஃபைட்டுக்கு ponnambalam வாங்கிட்டு இருக்காரு. இவர் நம்மளை அறிமுகப்படுத்தின வாத்தியார் குருநாதர், இவர்கிட்ட எப்படி கேட்க முடியும், ஆனால் இவர் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாருன்ட்டு சார் நிறைய கமிட்மெண்ட்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு. ஓ வாயா நீ வந்து பண்ணியா, நீ எங்கிட்டயே சம்பளம் கேட்குறியா நீ வந்து, அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்கலன்னு இது பண்ணிட்டு தயங்கிட்டு இருக்கேன் நான் சொல்லி, அது ஒரு 4 நாள் ஃபைட்டு ஒரு தண்ணியில் வச்சு ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு ஜுரமே வந்துடுச்சு அவருக்கு. முடிச்சுட்டு யூனியனில் போய் காசு வாங்கணுமா, யூனியனில் போய் காசு வாங்க போனால் எவ்வளோ காசு அப்படின்னு கேட்டால் 3500 ரூபா அப்படின்னு. அதை அப்படியே வச்சுங்கன்னு சொல்லி இவர் போய் விக்ரம் தர்மா மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி, சார் ஒரு அநியாயம் வேணாமா, ஒரு நியாயம் வேணாமா, இப்படி அநியாயம் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் வந்து 50,000 ரூபா கொடுப்பீங்கன்னு பார்த்தா 3500 ரூபா கொடுத்துருக்கீங்க, என்ன சார் இது நியாயம் அப்படின்னு. இதுவே போதும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வாக்குவாதம் ஆகி போய் அப்போ வந்து ponnambalam சொன்னாராம், சார் எழுதி வச்சுங்க, உங்கள் முன்னாடியே உங்கள் பேமெண்ட்டை விட ஒரு ரூபா அதிகமாக நான் வாங்கி காமிக்கிறேன் பாருங்க, நான் மாஸ்டர் இல்லை ஃபைட்டரா நான் வாங்கி காட்டுறேன் பாருங்க, அது நடக்க போகுது ஒரு காலத்துல, யோ ஓயா அப்படின்னு அமுச்சு விட்டுக்கிறார் அவர் இதுவாக வந்து. அதை தான் வந்து அந்த இந்தியன் படத்தில் அந்த ஃபைட்டை முடிச்சுட்டு அவர் எதிர்க்க 5 லட்ச ரூபா வாங்கி கொடுத்த பிறகு தான் அவர் போய் சொல்லியிருக்காரு, அவன் சொன்னதை செஞ்சுட்டான் அவன் உண்மையிலே பயங்கரமான கில்லாடின்னு. அதான் ponnambalam வருத்தப்பட்டு சொல்றாரு, நம்முடைய உடல்நிலையை நாம் வந்து தயவு செய்து பார்த்துக்கணும், கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. அந்த கெட்ட பழக்கத்தை நான் ஏன்னா வந்து நான் சிரஞ்சீவி என்னை ஒரு மேடையில் ஏற்றும் பொழுது கீழே மேடை கீழே நான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா மேடையில் ஏற்ற மாட்டாங்கன்னு நினச்சி நான் பண்ணிட்டேன். ஆனால் கூப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ பெரிய மேடை அது, ராமாநாயுடு இருக்காரு, ராகவேந்திர ராவ் இருக்காங்க, தெலுங்குல பெரிய ஆட்கள். என்னை வந்து அவ்வளோ தூரம் வந்து சிரஞ்சீவி புகழ்ந்து பேசுகிறாரு. மேடையில் ஏறியாச்சு. ஏறின பிறகு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் சிரஞ்சீவி கண்டு காணாமல் இருந்துட்டார். அதுக்கப்புறம் என்னை வந்து கண்டிச்சாரு, வேணாம் ponnambalam, நல்ல ஒரு லெவலுக்கு வந்துக்கிட்டு இருக்க, இந்த கெட்ட பழக்கம் பெரிய இதுவாகிடும், இதை விட்டுரு, இது உடல் நலத்தில் இல்லை மனநலத்தில் இல்லை குடும்பத்தையே பாதிக்கும்னு. அதுதான் என்னை இந்த நிலைமை கொண்டு வந்தது. இனி யாரும் தயவுசெய்து அதை வந்து அந்த கெட்ட பழக்கத்தை ஏற்றுக்காதீங்க, எதுவுமே வேணாம். உடம்பு நல்லா இருந்தால் தான் உங்களை எல்லாமே மதிப்பாங்க, உடம்பு நல்லா இருந்தால் தான் குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். இந்த உடம்பு கெட்டு போச்சுன்னா அதோட நாஸ்தி ஆகிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருக்கமாக சொல்லியிருக்காரு. உண்மையிலே ponnambalam இப்போ தேறி வந்திருக்காரு, இன்னும் நல்ல நிலைமைக்கு வருவார். ஆண்டவனுடைய அருளால் பழைய பொன்னம்பலமா பழைய கபாலியா வந்து அப்படி நிற்பார்னு எதிர்பார்ப்போம். ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.